சொன்ன விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த தனஞ்சயன் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா தனஞ்சயனுக்கு மரம் கைண்டி போச்சுன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. என்னன்னா படம் எடுக்க துப்பு இல்லை, அதை வந்து ஓப்பனா சொல்லிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு வந்து விஜய் ஃபேன்ஸ் இப்படி பண்றாங்க, அஜித் ஃபேன்ஸ் இப்படி பண்றாங்கன்னு சொன்னா அதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? பேச ஊர்வாயை அடைக்கிறது, அவ்வளவுதான், வேற ஒண்ணு. நான் என்ன சொல்றேன், இதுக்கு நீ ஏன் படம் எடுத்து வெளில விடுற? உன் வீட்டுல முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவியில போட்டு நீ ஏன் பாத்துக்கன்ற. நான் இது என்னன்னா, எதனால இந்த இஷ்யூ வருது அப்படின்னா, கேரளால ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்றாருனாக்கா அவரோட படங்களுக்கு மட்டும் வந்து ரிவ்யூ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்றாரு. அதை இவங்க பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, மொத்தமா தமிழ் சினிமால யாருமே எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. சுத்தமா சொல்றாங்க. அதெல்லாம் வந்து எப்படி நான் என்ன கேட்கிறேன், ஒரு வாரத்துக்கு நாலஞ்சு படம் வருது. இந்த நாலஞ்சு படத்துல எல்லாமே மொக்க படமா விட்டீங்கன்னா எந்த படத்தை வந்து மக்கள் பார்ப்பான்? அதுல ஒரு சுமாரான படத்தை பார்த்து சொல்றது நம்ம வேலை. யாருமே இதுல தனி மனித தாக்கும் தாக்குதல் பண்றதுக்கு வரல. அன்லஸ் ஆர் அன்டில் வந்து இவங்க இந்த பாசை எடுத்து டிசம்பர் மாசம் வா ஆயிரம் இல்ல ரெண்டாயிரம் கோடி வாயை பொளந்து பாப்பீங்க இதெல்லாம் சொல்லாம இருந்தா இந்த படத்தை கடந்து போயிருப்பாங்க, படம் மொக்க பாண்டு போயிருப்பாங்க. இவங்க ஓவர் பில்டப் கொடுத்த உடனே கண்டிப்பா யாரா இருந்தாலும் கலாய்க்கணும்னு தோணும். அதை தான் பண்ணிருக்காங்க, வேற எதுவும் இல்ல. இப்ப கூட சூர்யாவையோ ஜோதிகாவையோ பர்சனலா பேசல, சூர்யாவோட ஃபேமிலி யாரும் அஃபெக்ட் பண்ணி பேசல, சிறுத்தை சிவாவை அஃபெக்ட் பண்ணி யாரும் பேசல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பர்சனலா எடுத்துக்கிறாங்க. இவங்க இது இதுக்கும் பர்சனலுக்கும் ஒண்ணுமே கிடையாது. இது ஏன் பர்சனலா எடுத்துக்கணுன்ற ஒரே கேள்விதான். நல்ல படம் எடுத்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நாங்க வந்து லப்பர் பந்துன்ற படத்தை ஓட வைக்கிறோம், நாங்க ப்ரமோஷன் பண்ணி. அதுக்கப்புறம் அமரன் படத்தை இன்னும் ஓடிட்டு இருக்கு அந்த படம். அந்த மாதிரி படங்கள்லாம் நல்லா இருக்கு, போய் எல்லாரும் பாருங்கன்னு சொல்லும் போது இனிக்கிற உங்களுக்கு இது நல்லா இல்லைன்னு சொல்லும் போது கசக்குதான்னு கேட்பேன். ஒருத்தன் சொன்னா பரவாயில்ல, ரெண்டு பேர் சொன்னா பரவாயில்ல, ஒரு ஊரே சொல்லுது படம் கேவலமா இருக்குன்னு, அப்ப நீ எவ்வளவு கேவலமா எடுத்திருக்கன்றதை நான் கேட்பேன். நீ கேவலமா எடுத்துட்டு நீ ஏன் வந்து மத்தவனை சொல்றன்றத ஒரே கேள்வி, வேற ஒண்ணும் கிடையாது. அதனால இதுல விஜய் ஃபேன்ஸோ அஜித் ஃபேன்ஸோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கேவலமான படம், குப்பை படம், நம்ம பேச கூட லாய்க்கு இல்லாத ஒரு படம், அவ்வளவுதான்.
காசு கொடுத்து ரிவ்யூவர்ஸை இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன்னா, ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருங்கன்ற நான் ரிவ்யூவே சொல்லாம கம்முன்னு நான் வீட்டுக்கு போயிடுறேன். இரநூறுவா கொடுத்து பாக்குறேன், பார்த்துட்டு எனக்கு பிடிக்கலன்றதை புலம்பிட்டு போறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. காசு கொடுத்து ரிவ்யூவர் சொல்றாங்கன்னா அது அதை பத்தி எனக்கு உடன்பாடு இல்லை, அதை பத்தி எனக்கு தெரியாது. நான் சொல்ற கருத்து உண்மையான கருத்து. காசு கொடுத்து சொல்றாங்கன்னா என்ன சொல்றீங்க? படம் நல்லா இல்லைன்றத சொல்றாங்கன்றீங்களா? இல்ல படம் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கங்குவா படத்துக்கு காசு கொடுத்து படத்தை நல்லா இருக்குன்னு சொல்ல வச்சுதான் நான் கேள்விப்பட்டேனே தவிர படத்தை நல்லா இல்லைன்றதுக்கு காசு கொடுத்த மாதிரி நான் கேள்விப்படல. ஏன்னா படம் உண்மையில நல்லா இல்லை, அவ்வளவுதான். ஓப்பனா சொல்லணும்.
அடுத்து ஆர்ஜே பாலாஜி சூர்யா சேர்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல
நல்ல கான்செப்டா இருந்தா நல்லா இருக்கும், ஓப்பனா சொல்லணும்னா. எனக்கு தெரிஞ்சு அதுல எல்லாம் கொஞ்சம் அதை பாத்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு, இந்த படம் எடுத்த சித்தார்த்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. நல்ல டீம் தான், இல்லைன்னு சொல்லல. ஒரு சில லாஜிக் மிஸ்டேக்ஸ் இல்லாம எடுத்தா நல்லா இருக்கும்.
ஒரு தனஞ்சயன் சொன்ன விஷயம் வந்து ஆக்சுவலாக பார்த்தேன் நான். அவர் ஒரு பெரிய ஒரு விஷயம் சொன்னார். அவர் வந்து ஏதோ இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர் மாதிரி ஒரு விஷயத்த வீடியோ பார்த்து அவரே வந்து அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள். அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, காசி தேட்டர்ல ஒரு பெரிய ஒரு கங்குவா படம் பார்த்துட்டு வந்துட்டு அவர் பயங்கரமா வந்து கொந்தளிச்சு பேசிட்டாரு. இது ஃபுல்லா செட்டப்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக ரொம்ப வாழ்த்துக்கள். என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஒரு நபர் தேட்டர்ல இருந்து வெளில வர்றாரு. அவர் யாருன்னே தெரியாது, அவர் பேர் வெளில வரல. அவரை சுத்தி ஒரு பத்து பதினஞ்சு மைக்கு நிக்குது. ஸோ மைக் வந்து போய் நிக்குதுன்னா அவர் செலிபிரிட்டி கிடையாது, எப்படி அவ்வளோ மைக்கு போய் நிக்குது? ஸோ இது வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. திரு தனஞ்சயன் அவர்களே, நீங்க வந்து ஒரு விஷயத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி லைட்டா நீங்க அனலைஸ் பண்ணி ஒரு தேட்டருக்கு வந்தீங்கன்னா எத்தனை யூடியூபர்ஸ் வந்து கண்டென்ட் எடுத்து போடணும்னு சொல்லிட்டு, இப்போ நீங்க வந்து சினிமா எடுக்கிறதுக்கு நீங்க போட்டி இருக்கு, அதெல்லாம் கரெக்ட். அதே மாதிரி யூடியூபர்ஸ்க்கும் அதே ஒரு போட்டி இருக்குது. இவங்க வாழ்க்கை மொத்தம் ஒரு சிம்பிளான வாழ்க்கை கிடையாது. யார் முதல் நியூஸ் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வியூஸ் வரும். அந்த வியூஸுக்காக தான் இவங்க கஷ்டப்பட்டு போய் நிக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் ஒரு கண்டென்ட் கொடுக்கும் போது டக்குன்னு எல்லாருமே அவர்கிட்ட போய் மைக் நீட்டுவாங்க. அவர் யாரு என்னங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஃபர்ஸ்ட் யார் வெளில வராங்களோ மாறி மாறி மைக் நீட்டுவாங்க. ஒரு தேட்டர்ல இருந்து நூறு பேர் வராங்களா, அஞ்சு பேர் ஒரு என்ன அஞ்சு பேர் டீட்டெயிலாக பேசுவாங்க, பத்து பேர் லைட்டா ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஓடிடுவாங்க. மற்ற தொண்ணூறு பேர் வந்து கேமரா கண்டாலே ஓடி போயிடுவாங்க. இது வந்து ஒரு கேஷுவலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். யாருமே இது பிளான் பண்ணி பண்ணல. இந்த கண்டென்ட் எடுத்து போடும் போது ஆடியன்ஸ் அந்த கண்டென்ட்டை வந்து திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா யூடியூப் வந்து எக்ஸ்ட்ரா பீப்புள் காமிக்கும், அந்த கண்டென்ட் வைரல் ஆச்சு. அது ஏன் வைரல் ஆச்சுன்னா, அவர் வந்து ஒரு காலங்காத்தால ஒன்பது மணிக்கு ஒரு படத்தை வந்து பாக்குறாரு. அவர் வேலை வெட்டி விட்டுட்டு வரணும், காசு வந்து செலவு பண்ணணும், இதெல்லாம் பண்ணி ஒரு படம் பார்க்கும்போது அவர் படம் வந்து சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா அந்த ஒரு கடுப்புல வந்து அவர் பேசிட்டாரு. ஸோ அவர் பேசுனது கொஞ்சம் ஹார்ஷா தான் பேசியிருக்காரு. அது வந்து நான் வந்து இல்லைன்னு சொல்ல. ஏன்னா ஒரு படம் குழுவினரும் வந்து ஒரு ஹார்ட் எஃபர்ட் போட்டு ஒரு மணி போட்டு, ஏன்னா அவங்க நம்பி தான் எடுத்திருக்காங்க. அந்த படம் நல்லா இல்லைங்கிறதுக்காக அவங்க எதுவுமே நம்பாம படம் வேஸ்டா போகணும்னா யாருமே படம் எடுக்க மாட்டாங்க. அவங்க படம் கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. பட் படம் ஒர்க் அவுட் ஆகாத போது ஆடியன்ஸ் வந்து காசு கொடுத்து பார்த்துருக்காங்க. அவன் தான் கஸ்டமர், அவனுக்காக நீங்க படம் எடுக்கிறீங்க. ஸோ அவன் வந்து அதை வந்து வெளில வந்து சொல்றது வந்து ஒரு அவன் அவன் உரிமையில சொன்னான். அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாரு, அது அதையும் நான் சொல்றேன். பட் இதை வந்து யாருமே வந்து பிளான் பண்ணியெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணலாங்க. ஒரு ஜெய்பீம் வந்து படம் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா நீங்க சொல்லலாம், இந்த நடிகரோட ரசிகர்கள் பண்ணிட்டாங்க, அந்த ரசிகர்கள் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. கங்குவா வந்து யாருக்குமே ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அப்பர் படம் படம் இன்ஃபேக்ட் கங்குவா நீங்க நீங்க படம் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. ஓப்பனிங்லலாம் அந்த ஹீரோயின் கூட வர சீக்வன்ஸ் எல்லாம் என்ன ரைட்டிங் இருக்கு, அவ்வளோ கேவலமா இருக்கு. பிளாஷ்பேக்ல ரெண்டு பேரும் லவர்ஸ்ன்னு சொல்றாங்க. எதனால பிரேக்கப்னா அவ ஏதோ கீழே விழுவா, இவன் கை கொடுத்து தூங்க மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கப்னு சொல்லிட்டு எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் என்ன ரைட்டிங்? அது வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த ரைட்டிங்ல வந்த ஒரு படம் வந்து அவ்வளவு சூப்பர் படம் வேணும்னு எல்லாரும் மாத்தி சொல்லிட்டாங்கன்னு சொல்லலாம்.
படம் மக்களுக்கு வந்து பிடிக்கல, அதனால சொன்னாங்க. ஏன் அது ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி வந்து அமரன்னா எல்லாருமே கொண்டாடினாங்களே. படம் நல்லா இருந்துச்சுன்னா ஆடியன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்ல போறாங்க, யூடியூபர்ஸ் அதை கொண்டு போய் சேர்க்க போறாங்க. யூடியூபர்ஸ் வந்து நியூஸ் கொண்டு போய் சேர்க்கறாங்க, வேற ஒண்ணுமே பண்ணல. அவங்க வந்து ஒரு நூறு பேர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு பேரு எல்லா எல்லா மக்களுக்கும் என்ன தோணுதோ அந்த விஷயம் தான் பேசுவாங்க. பத்து பேர் மாத்தி பேசுவான். ஆஹ் ஒரு சில பேர் ஏதாவது வேணும்னு பேசுறது வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு சில பேருக்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படம் அவனுக்கு பிடிக்காம போகும், எல்லாருக்கும் பிடிக்காத படம் அவனுக்கு பிடிக்கும். ஸோ ஒரு பத்து பேர் மாத்தி பேசுவாங்க. பட் ஓவரால எல்லா ஆடியன்ஸும் வந்து பார்க்கும்போது அவங்க வந்து கிளீனா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இத்தனை பேர்ல வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா, சரி அவன் சொல்றது ஜென்யூனா இருக்கிற மாதிரி இருக்கா, ஓகே படம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பரவி வந்து தான் படம் ஓடும். இன்ஃபேக்ட் நீங்க பிளாக்னு ஒரு படம் வந்து வேட்டையன் கூட ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து வேட்டையன் ரிலீஸ் ஆன அன்னைக்கு யாருமே வந்து பிளாக் படத்தை பத்தி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து வேட்டையனை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அந்த பிளாக் படம் நல்லா இருக்குன்னு கொண்டு போய் ரீச் பண்ணது யாரு? யூடியூபர்ஸ் தான். சரி, அமரன் விட்டுருங்க, அது ரீச் ஆயிரும், ஏன்னா சிவகார்த்திகேயன் படம். பிளாக் படம் ரீச் பண்ணது யாரு? யூடியூபர்ஸ் தான். அவங்கள வந்து நீங்க ரிவ்யூ போடக்கூடாதுன்னு சொல்றது அது வந்து ஒரு தவறான ஒரு செயல் தான். நீங்க வந்து எவ்வளவு கோடி போட்டு நீங்க ஒரு படம் எடுத்தாலும் ஆடியன்ஸுக்கு நீங்க காசுக்கு வித்துட்டீங்களா, இருநூறு ரூபாய் கொடுத்து படம் பார்க்க வந்துட்டானா, படம் நல்லா இருக்கு நல்லா இல்ல அவனுக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்றதுக்கு அவனுக்கு எல்லாம் உரிமையும் இருக்கு. நீங்க அவனை தடுக்கிறது வந்து ரைட் ஆஃப் ஸ்பீச்சை வந்து தடை பண்றதுக்கு ஈக்குவல். ஸோ நீங்க ஆடியன்ஸ் பேசுறது நீங்க தடுக்க முடியாது. நல்ல படம் எடு எடுத்தீங்கன்னா யாருமே தப்பா சொல்ல போறது இல்ல. வேணும்னு நல்ல படம் அமரனை வந்து எத்தனை பேர் நெகட்டிவா சொல்லியிருக்காங்க சொல்லுங்க? எல்லாருமே நல்ல படம் எடுத்தா பாசிட்டிவா தான் சொல்லுவாங்க. ஸோ இது ரிவ்யூவர்ஸ் மேல போய் நீங்க திட்டுறது, ஒரு சில ரிவ்யூவர்ஸ் வந்து தப்பா பேசுவாங்க. பட் இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் ஜென்ரல் பப்ளிக்ஸ் பேசுறது வச்சுதான் கொண்டு போறாங்க. ப்ளூ சட்டா மாறன் மாதிரி ஆட்கள் வந்து ஃபேன் வார உண்டாக்கி அவருக்கு வந்து வியூஸ் வர்றதுக்காக ட்ரை பண்ணுவாரு. மெயினா நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா ரஜினி படம், அஜித் படம், அப்புறம் விஜய் படம் எல்லாம் வந்துச்சுன்னா வேணும்னு கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் ரொம்ப ஊதி பெருசுபடுத்துவார். ஏன்னா அப்பதான் ஃபேன்ஸ் ஜாஸ்தி பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அப்படிதான் அவரே வளர்ந்தாரு. மற்றபடி மேக்சிமம் ரிவ்யூஸ் யாருமே வந்து தப்பா சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. அதுவும் ஆடியன்ஸ் ரிவ்யூல வந்து தப்பா சொல்ல முடியாது. அத்தனை ஆடியன்ஸ் வராங்க. ஒரு சில பேர் பார்க்கும்போது அதை மாத்தி அவங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாம் சொல்லிருக்கலாம். பட் அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. காசு கொடுத்து பார்த்துட்டாங்கன்னா அது அவங்க வாய் அவங்க சொல்றது வந்து நம்ம ஏற்றுதான் ஆகணும்.